இணையத்தில் இணைந்திருக்கும் உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் astrokannan. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, விபரீத ராஜயோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா இதை கேட்கும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் விபரீத ராஜயோகம்னா என்ன அப்படின்னு. அதாவது அந்த தலைப்பிலேயே உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும் விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது. ஏன்னா விபரீதம்ங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு அப்நார்மல், அன்னேச்சுரல் அப்படின்னு சொல்றது. அதாவது இயற்கைக்கு மீறான விஷயங்கள், ஒரு விதிகளுக்கு மீறின ஒரு அமைப்பு, எதிர்பாராத அமைப்பு, சடனாக நடக்கக்கூடிய பல சேஞ்சஸ் அப்படிங்கிற அமைப்பில் சொல்கிறோம்ல, அந்த அமைப்பு தான் விபரீதம்ங்கிறது உங்களுக்கு புரியும். அந்த வகையில் எப்படி ராஜயோகம் ஏற்படும் அப்படிங்கிறது ஜாதகத்தில், இதுக்கு கிரகங்கள் அமைப்பு எப்படி இருக்கும்ன்றதான் பார்க்க போகிறோம். அந்த தலைப்புக்கேற்ற அமைப்பில் விபரீத ராஜயோகம் எப்படி இருக்கும், அது என்ன பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் போடக்கூடிய இந்த வீடியோவுடைய தகவல் உடனடியாக வந்து சேரும் உங்களுக்கு உடனுக்குடன். இப்போ நாம் விபரீத ராஜயோகத்தை பற்றி பார்ப்போம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு துர்ஸ்தானங்கள்னு சொல்லி கூறப்பட்டுள்ள ஸ்தானங்கள்னு பார்த்தீங்கன்னா 3 இடங்கள் இருக்குது. 4ன்னு சொல்லுவாங்க, ஆனால் என்னுடைய இப்படி 3. மூன்றாம் இடம்னா உங்களுக்கு 3 1 6 1 8 12ஆம் இடம். ஆனால் 3 பொறுத்தவரை நாம் அப்படி எடுத்துக்க முடியாது. இந்த 6ஆம் இடம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதாவது உடல் நோயை கொடுக்கக்கூடியது, கடனை கொடுக்கக்கூடியது, எதிரிகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் உள்ள வீடுன்னு சொல்லுவாங்க 6ஆம் வீட்டை. அதில் சில நன்மையான அமைப்பும் இருக்குது, இருந்தாலும் அதை மற்ற பதிவில் பார்க்கலாம். இதை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 6ஆம் வீடு இந்த தீய பலன்களை கொடுக்கக்கூடியது. அதுக்கு அடுத்தது 8ஆம் வீடு. 8ஆம் வீடுங்கிறது பார்த்தீங்கன்னா அது கண்டங்களை கொடுக்கக்கூடியதாகவும், ஆயுளுக்கு ஆயுள் ஸ்தானமாக இருக்குது, அதனால் ஆயுள் கண்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகவும் இருக்குது. தீராத வியாதிகள், கடன் பிரச்சனைகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய தீய பலன்கள் அதிகம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஒருத்தருக்கு இருக்குது. அந்த அமைப்பில் வந்து 8ஆம் பாவம் இருக்குது. அதுக்கு அடுத்து 12ஆம் பாவம் அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவோம். இருந்தாலும் அது விரயத்தை குறிக்கக்கூடியது. அது வந்து ஒருத்தரை செயலற்று போகக்கூடிய அமைப்பில் வைக்கக்கூடிய அமைப்பாக இந்த 12 இருக்கும். 12ங்கிறது லக்னத்துக்கு 12ஆக வரக்கூடிய அந்த அமைப்பில் இருக்கிறதுனால அந்த ஸ்தானமும் ஒரு துர்ஸ்தானமாக எடுக்கப்படுது. அது நமக்கு விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஸ்தானமாக இருக்கிறதுனால இந்த 3 ஸ்தானத்தை கொண்டு தான் இந்த விபரீதத்தை பார்க்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 6ஆம் வீட்டு அதிபதி, 8ஆம் வீட்டு அதிபதி, அதே மாதிரி 12ஆம் வீட்டு அதிபதி, இவங்க அவங்களுக்குள்ள பரிவர்த்தனை அடைகிறது. அதாவது 6 கூடிய ஒரு 8ல் இருக்குது, 8 கூடிய ஒரு 6ல் இருக்குது, அல்லது 8 கூடிய ஒரு 12ல் இருக்குது, 12 கூடிய ஒரு 8ல் இருக்குது. இந்த அமைப்பு 6 கூடிய ஒரு 12, 12 கூடியவர் உங்களுக்கு 6க்கு வர்றது. இந்த அமைப்பில் ஒன்றுக்கொன்று இவங்க பரிவர்த்தனை ஏற்பட்டிருந்தாங்கன்னா, வீடுகள் மாறி அமர்ந்திருந்தாங்கன்னா இந்த விபரீத ராஜயோகம் ஏற்படுங்க.
இதை எப்படி எடுத்துக்கலாம்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பாவகத்தை நன்மையை பெருக்கக்கூடிய கிரகங்கள் பல இருக்குது. ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் மாறுபடும். லக்னத்துக்கு 5 கூடியவர், உதாரணத்துக்கு சொல்கிறேன், லக்னத்துக்கு 5 கூடியவர் 10ல் இருக்கிறது, 2ல் இருக்கிறது, இதெல்லாம் சிறப்பான யோகம் பலன். ஏன்னா ஒன்றுக்கொன்று வலுவான அமைப்பில் ஒரு சுப வீட்டின் அதிபதி மற்ற சுப வீட்டுக்கு மற்ற வீட்டு சுப வீட்டில் இருக்குது, அது சுப பலனை பெருக செய்யக்கூடிய அமைப்பு. அதே நேரம் ஒரு துர்ஸ்தானத்தின் அதிபதி மற்ற துர்ஸ்தானத்தில் இருக்குது, அந்த வீட்டினுடைய தீய பலன்களை வலுவிழக்க செய்து நட்பலன்களை பெருக்கும். இந்த அமைப்பில் சொல்லப்பட்டதான் விபரீத ராஜயோகம். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அந்த அமைப்பு இங்கே விபரீத ராஜயோகத்தில் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா இந்த 3 ஸ்தானத்தின் அதிபதிகளும் தீமை தரக்கூடிய அமைப்பில் நிறைய இதுகள் இருக்காங்க. அதான் முக்கால்வாசி தீமை தான் தரக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. இந்த அதிபதிகள் ஒன்றுக்கொன்று மாறி அமரும் போது ஒரு தீஸ்தானத்தின் அதிபதி மற்ற தீயஸ்தானத்தில் அமரும் போது அந்த 2 வீட்டுக்குடைய பலன்களும் பேலன்ஸ் செய்யப்பட்டு தீய பலன்கள் அதில் குறைஞ்சிரும். இந்த அமைப்பு இப்படி இருக்கும்போது இந்த விபரீத ராஜயோகம் ஏற்படுங்க. இதனுடைய பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது உங்களுக்கு எதிர்பாராத மாற்றங்களை கொடுக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் அப்படியே தீமையாக முடிய போகிற மாதிரி கொண்டு போய் அப்படியே நன்மையாக்கிடும். ஒரு விஷயம் வந்து சடனில் கீழே கொண்டு போகிற மாதிரி கொண்டு போய் மேலே அந்த விஷயத்தில் டபுள் மடங்கு மேலே கொண்டு போகிற அமைப்பை கொண்டு வரும். இப்படி பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தீய பலன்களை தரக்கூடிய அமைப்பில் கொண்டு போனாலும் நட்பலன்களை பல மடங்கு பெருக்கிறக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஒரு சின்ன சர்க்கல் ஒருத்தருக்கு ஏற்படுது, அதுலேருந்து மீண்டு அவர் மிகப்பெரிய லெவலில் விஸ்வரூபம் எடுக்கிற அமைப்பில் வந்துடுவார். அப்படி விபரீத ராஜயோகம் பெற்றவங்க பல பேர் வந்து அவருடைய ஜாதக அமைப்பில் இந்த கிரக நிலை இருந்து விபரீத ராஜயோகம் பெற்றவங்க மிகப்பெரிய உச்சத்துக்கு போயிருக்காங்க. பல பேர் கோடீஸ்வரர்களாகவும், பல பேர் தொழிலதிபர்களாகவும், அரசியல்லையும் பல பேர் பெரிய லெவலில் வந்திருக்காங்க. அதே மாதிரி ஒரு சாதாரண நிலையில் இருந்தவங்க பல தொழிலாளியாக அல்லது ஒரு சில சாதாரண நிலையில் இருந்தவங்க பல இதுக்கு வந்து முதலாளி ஆகக்கூடிய அமைப்பு, அவங்க வந்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, ஒரு துறையில் சாதாரண நிலையில் இருக்கவங்க அதில் மிகப்பெரிய ஒரு பிரபலம் அடைகிற தன்மை, இதெல்லாம் பல பேருக்கு இந்த விபரீத ராஜயோகம் கொடுத்துருக்கு. இந்த விபரீத ராஜயோகத்தில் இன்னும் ஒரு சிறப்பு இருக்குது. சில லக்னங்கள் அமைப்பில் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கொன்று மாறி அமரும் போது சில இதுகளுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உச்சம் பெறக்கூடிய அமைப்பும் ஏற்படும். அது இருந்தால் இன்னமும் சிறப்பாக இருக்கும். இந்த அமைப்பை வந்து பார்த்தீங்கன்னா இந்த விபரீத ராஜயோகம் இருக்கவங்களுக்கு எதிர்பாராத முன்னேற்றம், எதிர்பாராத மிகப்பெரிய வளர்ச்சியை உருவாக்கும். அது எந்த துறையார் அவங்க சார்ந்திருக்காங்களோ அந்த துறையில் அவங்களுக்கு ஏற்படும் அவங்களுடைய ஜாதக அமைப்பு பொறுத்து.
இந்த யோகம், இந்த விபரீத ராஜயோகம் இருந்து அவங்களுக்கு திசாபுத்தி ஆரம்பிச்சிட்டாலே அவங்களுக்கு பல விஷயம் தெரியும். அதாவது முதலே சொன்ன மாதிரி அந்த விஷயங்கள்ல அவங்களுக்கு எதிர்பாராம அவங்களே எதையும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து பிரச்சனைகளை உருவாக்கும். அந்த பிரச்சனைகள் மூலம் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். ஏன்னா நீங்கள் பல பேருடைய அமைப்பில் பார்த்துருப்பீங்க கண்கூடா, ஒரு சின்ன பிரச்சனை அவங்களுக்கு ஏற்படும். அந்த பிரச்சனை வந்த பிறகு அவங்க கொஞ்சம் கீழே அவங்க பிரச்சனைகளால அவங்க சோர்ந்து போகிற ஒரு அமைப்பில் இருப்பாங்க. அதுலேருந்து மேலிருந்து அவங்க வரக்கூடிய அமைப்பில் ஏற்படுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு வேலை செய்ய ஒரு இடத்துல ஒருத்தர் வேலை செய்கிறாரு, அங்கே அவருக்கு பிரச்சனை ஏற்படுது, அங்கே அவருக்கு நல்ல ஊதியம் குறைவாக இருக்குது, அங்கே வேலை பிரச்சனை ஏற்படுது, அங்கேருந்து அவர் வேலையிலேருந்து நிற்கிறார். இந்த யோகா அமைப்பு இருக்குன்னா அவருக்கு அதற்கு எதிரான அமைப்பில் உள்ளவங்க, அதாவது இவருடைய வேலை செய்யக்கூடிய அந்த கம்பெனிக்கு எதிரான அமைப்பில் உள்ளவங்க, இல்லை வேற இவரை இந்த இருக்கக்கூடிய அந்த கம்பெனியை விட பெரிய லெவலில் உள்ள இடத்துல இருந்து வாய்ப்பு இவருக்கு தேடி வந்துடும். உடனே இங்கே இருந்ததை விட அவர் டபுள் மடங்கு சம்பளம் வாங்கிடுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவருக்கு பல மடங்கு நன்மைகளை தரக்கூடிய அமைப்பில் போஸ்டிங் கிடைக்கிறது, பதவி உயர்வு கிடைக்கிற அந்த மாதிரி அமைப்பு போயிடுவார். இப்படி விபரீத ராஜயோகம் எதிர்பாராத முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் தரக்கூடிய அமைப்பில் இருக்கும் இந்த யோகம். இந்த யோகம் அமையப்பட்டவங்க உண்மையிலேயே ஒரு சிறப்பான அமைப்பில் உள்ளவங்க தான். அதே நேரம் எதிர்பாராத இது விபரீத ராஜயோகமாக இருக்கிறதுனால இதை வந்து எதிர்பார்த்து இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும்போது இது ஏமாற்றத்தை தான் தரும். எதிர்பார்ப்பு இருக்கும்போது ஏமாற்றம் தரக்கூடிய யோகமாக அது இருக்கும். காரணம், இந்த திசாபுத்தி நடக்கும்போது ஏற்றம் வரும்னு நம்ம நினைக்கும் போது அது ஏமாற்றங்களை தரும். அதுவாக ஏற்படக்கூடிய மாற்றமாக இருந்தால் அது நிச்சயமாக பெரிய லெவலில் இருக்கும். ஏன்னா இந்த யோகத்தை தெரிஞ்சுட்டு சில பேர் தாங்கள் நம்மளாக சில முன்னேற்றங்களை சில மாற்றங்களை செய்யலாம்னு நினைக்கும் போது அது விபரீதமாகும். அதான் விபரீத ராஜயோகத்துடைய அமைப்பே அதுவாக இந்த யோகம் செயல்பட்டு மிகப்பெரிய வளர்ச்சியையும் மாற்றத்தையும் அவங்களுக்கு கொடுக்குங்கிறது தான் இந்த யோகத்துடைய சிறப்பு நண்பர்களே. அதன்படி 6, 8, 12ஆம் அதிபதிகள் ஒன்றுக்கொன்று தங்களுக்குள் பரிவர்த்தனை ஆகிறது இந்த யோகத்தை தரக்கூடிய அமைப்பில் இருக்குங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். இந்த யோகம் இருந்தால் அவர்கள் எதிர்பாராத முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் காண்பார்கள் அவருடைய ஜாதக அவருடைய வாழ்க்கையிலுங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. நாம் அடுத்து ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.